Hello, welcome back to my YouTube channel Thenu's vlogs. இன்றைக்கி Paris vlog-ஓட second day. First day நம்ம வந்துட்டு லூவர் மியூசியம் பார்த்தோம். இது 29th August. இன்றைக்கி வந்துட்டு ஐஃபில் டவர் நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு இடத்துக்கு தான் போக போகிறோம். இதுக்கு வந்து ஃபஸ்ட் டே, அதாவது 1 மந்த்துக்கு முன்னாடியே நாங்கள் டாப் வியூ பார்க்குறக்காக டிக்கெட் பார்த்து வச்சுருந்தோம். இங்கே டிக்கெட் வந்து நம்ம டாப் வியூ பார்க்குறக்கு வந்துட்டு மேலே வந்து போகணும் அப்படின்னா அதை நம்ம வந்து அன்றைக்கி அவைலபிலிட்டி இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா டிக்கெட் ஃபுல்லாகிட்டே இருந்தது. அதனால் இன்றைக்கி தான் கிடச்சிது. அதுவும் பார்த்திங்கன்னா 2 மணிக்கு ஆஃப்டர்நூன் 2 o'clockன்ற மாதிரி தான் கிடச்சிது. அதனால் ரூமில் இருந்தே வந்து முந்தின நாள் நாங்கள் ட்ராவல் டயர்டு அதெல்லாம் அந்த லூவர் மியூசியத்துலேயே ரொம்ப நேரம் நடந்தனால நல்லா போயிட்டு 10 o'clockன்ற மாதிரியே நாங்கள் வந்து ரூம் ரீச் ஆகி சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிட்டோம். அதுக்கப்புறம் மார்னிங் வந்து பொறுமையாக எழுந்திரிச்சி பொறுமையாக கிளம்பிட்டு வந்தோம். ஒரு 10 o'clock வீட்டிலேருந்தே வந்துட்டு 8:30 9 o'clock தான் கிளம்புனோம். சும்மா வெளியே சுற்றலாம் அப்படின்ட்டு. அங்கேருந்து நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த இடத்துல இருந்து இங்கே வரக்கு ஒரு 3/4 மணி நேரம் ஆச்சு. அதனால் எப்படியும் டைம் ஆகுன்றனால ஒரு 9 o'clock இந்த மாதிரி தான் நாங்கள் வீட்டிலேருந்தே கிளம்புனோம். கிளம்புனோடனே அங்கேயே வந்து கரெக்டாக ட்ரெயினில் வந்திருந்தனால ட்ரெயினில் வந்து வந்தோடனேயுமே வந்து அங்கேருந்து ஒரு 10 to 15 minutes தாங்க வாக்கு இந்த நம்மளோட அந்த பாரிஸ் ஐஃபில் டவர் பார்க்குறக்கு. இதோட டிக்கெட்டுமே நாங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டேன். நான் உங்களுக்கு சொல்கிறது, நீங்கள் அங்கே போயிட்டு ஒரு டைம் எடுத்து டிக்கெட் வாங்கணும் அப்படின்றத பிளான் பண்ணாதீங்க. எல்லாத்துக்குமே ப்ரியராகவே வந்துட்டு ஆன்லைன்லேயே எல்லா டிக்கெட்டுமே கிடைக்கிது. அதனால் ஆன்லைன்லேயே டிக்கெட் வாங்கிக்கோங்க. அங்கேருந்து பார்த்த உடனே ரொம்ப எனக்கு வந்து நான் ஒரு ட்ரெயின்லேருந்தே ஓ நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்ற மாதிரியே இருந்தது. ட்ரெயினில் வரும்போதே கொஞ்சமாக தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் அது பக்கத்து போக போக எனக்கு வந்து வாவ், நம்ம வந்து இதெல்லாம் வந்து சின்ன வயசுலனா இங்கெல்லாம் வருவோமா அப்படின்னு நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் பக்கத்தில் நம்ம போய் பார்க்க போகிறோம் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப இருந்தது. பார்த்தா அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தது. எப்படி இதெல்லாம் அப்படின்ற மாதிரி இருந்ததுங்க. சூப்பராக. என் ஹஸ்பண்ட் வந்து இதுக்கு முன்னாடி வந்திருக்காங்க. அப்போ வந்து இதை சுற்றி வந்து கிளாஸில் வந்து ஸ்ட்ரீட் ஃபுல்லாமே வந்து கவர் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த மாதிரி இருக்காதாம்மா, இப்போ வந்து நீட்டாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை பார்க்கும்போது அந்த 4 சைடும் இருக்குல்ல, அந்த 4 சைடுமே நம்ம வந்து லிஃப்ட்டில் வந்து மேலே கூட்டிகிட்டு போகிற டாப் கூட்டிகிட்டு போகிற இடம் தான். ஆல்ரெடி நம்ம டிக்கெட் வாங்கியிருந்தனால ஈஸியாக வந்து QR கோடை காமிச்சிட்டு உள்ளே என்ட்ரன்ஸில் வந்து விட்டுட்டாங்க. 2 o'clock தான் அப்பாயின்மெண்ட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு 1:30க்கே 1 o'clockக்கே வந்து அங்கே ரீச் ஆகிட்டோம். வந்தோடனே வந்துட்டு மேலே போய் வியூ பார்க்கலான்னு கிளம்பியாச்சு. அன்றைக்கி வந்து கொஞ்சம் மழையாக வேறு இருந்தது. அதனால் ஆளுக்கு ஒரு கொடையை பிடிச்சிட்டு அப்படியே வந்தாச்சு நடந்து. குட்டீஸ்க்கு தான் ரொம்ப வந்து இதாக இருந்தது, ஏன்னா டாப்புக்கு போகணும் அப்படின்றக்காக. இந்த ஐஃபில் டவரோட ஹைட் பார்த்தீங்கன்னா 330 மீட்டர். ஃபஸ்ட்டு நம்பர் 1 வேர்ல்டுலேயே ஹைட்டானது எது அப்படின்னா புர்ஜ் கலிஃபா தான். அது வந்து 880 மீட்டர். அப்போது இதுதான் அதை விட கொஞ்சம் கம்மி அப்படின்ற மாதிரி. இதோட ஹைட் எல்லாமே வந்து அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. லிஃப்ட்டில் ஒரு 20 மெம்பர்ன்ற மாதிரி கொண்டு போகிற அளவுக்கான லிஃப்ட் கெப்பாசிட்டி இருக்குது. அதில் ஏறினதும் போக போக ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. கீழே கொஞ்சம் மழை கம்மியான மாதிரி இருந்தது. ஆனால் மேலே போக போக பார்த்திங்கன்னா மழை வந்து அதிகமாகிடுச்சு. டாப் வியூ எங்களால் பார்க்கவே முடியல. அதனால் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ன்ற மாதிரி அங்கேயே ஸ்டே பண்ணி அங்கேயே நின்று சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா க்ளவுட்ஸ் எல்லாமே ரொம்ப கிளியர் ஆனதும் வியூ அவ்வளோ அழகாக இருந்தது. நீங்கள் யாராவது இந்த ராட்டட்டூலி படம் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. அதில் வந்து ஒரு டைலாக் வரும். அந்த எலி வந்து அங்கே இங்கே தண்ணியில் அடிபட்டு பாரிஸ்க்கு வந்துடும். அது தண்ணியிலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் பார்க்கும்போது அது சொல்லும், அந்த ஈஃபிள் டவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு வா பியூட்டிஃபுல் அப்படி சொல்லும். ஆனால் அந்த செஃப்போட பிக்சர் அங்கே இருக்கும். அதில் வந்து அந்த செஃப் சொல்லுவாங்க, yes Paris the most beautiful அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தாங்க எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஏன்னா அவ்வளோ அழகான ஒரு ஊர் தாங்க இது. பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது, எப்படியெல்லாம் இது கட்டியிருக்காங்க. அங்கே வந்து மேலே இருந்து பில்டிங்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. இது வந்து ஆக்சுவலாக ஐஃபில்ன்றவங்களோட அப்பார்ட்மெண்ட்டை தான் இந்த மாதிரி வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி அவ்வளோ டீட்டெயில்டாக பண்ணியிருக்காங்க அப்படின்றதா எனக்கு தோணுச்சு. இந்த ஐஃபில் டவருக்குள்ளே வந்துட்டு நீங்கள் லிஃப்ட்டில் வரீங்களே, இதில் 2 ஸ்டேஜ் இருக்குங்க. First floor and second floor. அதுக்கப்புறம் செகண்ட் ஃப்ளோரில் ட்ராப் பண்ணதும் நீங்கள் ஸ்டெப்ஸில் மேலே டாப்புக்கு போய்க்கலாம், அந்த மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் இறங்குனதும் அதுலேருந்து வெளியே வந்து இந்த மாதிரி கம்பியிலலாம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு நடந்து இந்த க்ரௌடுக்காக வைப்பாங்களா அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் செகண்ட் ஃப்ளோரில் நம்ம கூட்டிகிட்டு போவாங்க. மேலே போக போக பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இந்த செகண்ட் ஃப்ளோர் வந்ததும் நல்லா கவர் பண்ணி நீட்டாகவே இருக்குங்க, நல்ல சேஃப்டியாக இருக்கும். இதிலிருந்து நம்ம டாப் வியூக்கு இந்த மாதிரி ஸ்டெப்ஸில் தான் நம்ம மேலே போகணும். பாருங்கள், மழைன்றனால கிளியராக தெரியல உங்களுக்கு. வந்து கொஞ்சம் நேரம் கழித்து நான் காமிக்கிறேன் அதோட வியூ எப்படி இருக்குன்னு. ஸ்டெப்ஸில் போகும்போது செம்ம குளிருங்க. ஏன்னா மழை இருக்கிறனால மழை வந்துகிட்டே இருந்தது. நாங்கள் கொடை பிடிச்சி தான் நின்றுட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் அங்கேயே நின்றுட்டு தான் இருந்தோம். ஏன்னா அந்த க்ளவுட்ஸு நம்மளுக்கு அந்த வியூவே வந்து அவ்வளோக்கா கரெக்டாக தெரியவே இல்லை. அதனால் வந்து கொஞ்ச நேரம் நின்றுட்டு தான் இருந்தோம். உங்களுக்கு பார்க்கும் போது தெரியும் இந்த வியூவெல்லாம் அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது. அந்த சைடில் ரிவர் இருக்குல்ல, அதில் நம்ம போட் ரைட் கூட போகலாம். அதுக்குமே நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். ஆனால் எங்களால் போக முடியல, ஏன்னா கரெக்டாக இருந்தது டைமு. இது பார்த்துட்டு நம்ம கீழே வரவே வந்து ஒரு 2-3 ஹவர்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போகணும் அப்படின்றனால எங்களுக்கு அந்த போட் ரைடு மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. இங்கேருந்து பார்க்கும்போது பாருங்கள், அந்த ரிவரில் போட் ரைடு போனால் இது ஹோல் இதுவுமே நம்ம கவர் பண்ணிட்டு வரலாம். இந்த ஐஃபில் டவர் கடியில் எல்லாம் வந்து நம்மளை வந்து சுற்றி கூட்டிகிட்டு போவாங்க, ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கேருந்து நீங்கள் அதுக்கப்புறம் நைட் வியூ அதை விட சூப்பராக இருந்தது எனக்கு. ஏன்னா லைட்டு தான் வந்துட்டு அந்த லைட்ஸ் எல்லாம் போட்டு அந்த மாதிரி ஸ்பார்க்லிங் நல்லா பண்ணுவாங்க. அதுவும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். யாராவது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆசை இருக்குன்னா நீங்கள் இயர் ஃபுல்லாக அதுக்குன்னு தனி அமௌண்ட் சேவ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ட்ரீம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃபுல்ஃபில் பண்ணிடுங்க லைஃப்பில் ஒரு தடவையாவது. அதுவும் இந்த ஐஃபில் டவர்னால் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வந்து பார்த்துருங்க. அது பார்த்திங்கன்னா இது பாருங்கள், க்ளவுட்ஸ் எல்லாம் நல்லா சூப்பராக கிளியர் ஆனதும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த வியூ எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இதெல்லாம் வந்து எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. அந்த பில்டிங்ஸ் எல்லாமே எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ச்சே, சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு அது ரொம்ப நேரம் நான் நின்று பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் கீழே வந்தாச்சு. செகண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்ததுக்கப்புறம் அங்கே வந்து சாப்பிட்றக்கு எல்லாமே இருக்குது. குட்டி ரெஸ்டாரண்ட்னா ஸ்நாக்ஸ் மாதிரி இருக்குது. அங்கே வந்து அதுக்கப்புறம் சொவேனியர்ஸ் விற்கிறது இதெல்லாம் இருந்தது. குட்டீஸ்க்கு கொஞ்சம் பசிக்குது அப்படின்னு சொன்னனால அவங்களுக்கு வந்துட்டு பொம்மிஸ், அதாவது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அங்கே நான் 2-3 மேக்னெட்ஸ் எல்லாம் வாங்கினேன். வாங்கினதுக்கப்புறம் இங்கேருந்து இந்த ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் அந்த தெரியுது இல்லையா, அங்கேருந்து பார்த்தா தாங்க இதோட வியூ கிளியராக இருக்கும். அங்கே நின்று தூரத்துலேருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயுமே நாங்கள் போயிருந்தோம். இதில் இருந்து இந்த ஐஃபில் டவர்லேருந்து கீழே வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக அதுக்கு போனாலே வந்து அந்த பில்டிங் வந்துடும். இதுவுமே நடந்து தான் போகணும். நீங்கள் இந்த மாதிரி பாரிஸ் ட்ரிப் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா நல்லா நடக்கிற ஒரு ஆளாக கூட்டிகிட்டு வாங்க. இல்லை என்னால் நடக்க முடியாது வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தால் ப்ளீஸ் விட்டுடுங்க. ஏன்னா இது இங்கேருந்து அங்கே தூரம் நடந்து போகணும், மேலே போகணும். ஏன்னா இந்த பாரிஸில் நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் சரி, உங்கள் ரூம் கிடைக்கிறது இந்த பாரிஸ் இந்த சிட்டி ஏரியாவில் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஒரு 30லேருந்து 40 மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் தான் உங்களுக்கு ரூமுமே கிடைக்கும். அதனால் அதெல்லாம் பார்த்துட்டு நல்லா இதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுற ஆளாக கூட்டிகிட்டு வாங்க. அந்த மாதிரி இருந்தால் தான் கொஞ்சம் நீங்கள் நடக்கிறதுக்கு இல்லை இதெல்லாம் என்ஜாய் பண்ணுறதுக்கு உங்களுக்கு முடியும். குட்டீஸ்க்கும் வந்து நாங்கள் இதை வாங்கி கொடுத்துட்டு நான் போயிட்டு மேக்னெட்டெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்தாச்சு. கீழே இருந்து பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதையும் பார்த்துட்டு நாங்கள் ஆப்போசிட் வந்து நடக்க ஆரம்பித்தாச்சு. இங்கேருந்து நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்திருந்தாங்க. அதெல்லாமே நான் வந்து இன்ஸ்டாவில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இதுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் தான். அங்கேயும் பார்த்தீங்கன்னா தூரத்துலேருந்து பார்க்குறக்கான வியூ வந்து சூப்பராக இருக்கும். பர்ஃபெக்டான ஒரு வியூவாக இருந்தது. அங்கே போயிட்டு நாங்கள் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாமே நிறைய எடுத்தோம். அங்கேயுமே நிறைய பேர் நின்று அங்கேருந்து தான் பார்க்குறாங்க. இதில் நிறைய இடத்துல இருக்கும். ஆனால் இந்த வியூ எங்களுக்கு ஓகேவாக இருந்தது.
இதிலேருந்து கொஞ்சம் நல்ல தூரமே தாங்க. அன்றைக்கி மழைன்றனால ஃபுல்லாக ஈரமாக இருந்தது. இருந்தாலும் நிறைய க்ரௌடு இருந்தது. இங்கே வந்து நிறைய ஃபோட்டோஸ் எடுத்தும் தராங்க. அங்கங்கே கொஞ்சம் ஆட்கள் நின்று இந்த பலூன்ஸ் எல்லாம் வச்ச மாதிரி நான் உங்களுக்கு கடைசியில் அட்டாச் பண்ணுறேன். அது எல்லாமே வந்து கேமராவில் நம்மளுக்கு அப்படியே எடுத்து நம்மளுக்கு வந்து டிஜிட்டல் காப்பியாக நம்மளுக்கு சென்ட் பண்ணுறாங்க. ஒரு காப்பி 5 யூரோன்ற மாதிரி தாங்க. அங்கே ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ஆஃப்டர்நூன் வந்து ஒரு 3 o'clock ஆயிடுச்சு. சரி ஒரு நான்வெஜ் சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்தனால நாங்கள் ஆன்லைனில் பார்க்கும்போது நிறைய கடை இருந்தது. நான் கடை பேரெல்லாம் சொல்லலை, ஏன்னா உங்களுக்கு அதை வந்து கொஞ்சம் நான் சொல்லி அதுவும் உங்களுக்கு பிடிக்காமல் போயிடக்கூடாதுன்றனால நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் எனக்கு சுத்தமாகவே எங்களுக்கு பிடிக்கவே இல்லைங்க, ஏன் அந்த கடையில் போய் சாப்பிட்டோன்ற மாதிரி. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த பாரிஸ் ஐஃபில் டவர்லேருந்து ஒரு 30 மினிட்ஸ் வந்து இந்த நான்வெஜ் கடையெல்லாம் தேடி வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மினி இந்தியன்ஸோட ஒரு ஸ்ட்ரீட்டே வந்து வச்சுருக்காங்கங்க. ஃபுல்லாக ஸ்ரீலங்கன்ஸ் தான். அவ்வளோ சூப்பராக இருந்தது. எல்லாமே நம்ம ஊர் கடை. எனக்கு இந்த ஸ்ட்ரீட்குள்ளே போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு கோயம்புத்தூரில் நம்ம ஒரு ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்லலாம் சுற்றி பார்த்துருப்பீங்க டவுன் ஹாலில், அந்த ஏரியாக்குள்ளே வந்த மாதிரி தான் இருந்தது. பாத்திர கடை, நகை கடை, ட்ரெஸ்ஸு கடை நிறையா இருந்தது. அன்றைக்கி விநாயகர் சதுர்த்தின்றனால அங்கே ஒரு பட்டிமன்றம் கூட நடந்திருந்தது. அதை கொஞ்ச நேரம் இருந்து பார்த்தோம்.
அதுக்கும் அதனுடைய தலைப்பு இப்ப என்னன்னு நான் உங்களுக்கு வந்து ரிவீல் பண்ண போறேன். அதாவது தலைப்பு என்னன்னா, சிக்கனத்தை கடைபிடிப்பவர்கள் ஆண்களா பெண்களா? யாரு சொல்லலாமே? சிக்கனத்தை கடைபிடிப்பவர்கள் ஆண்களா பெண்களா?
இங்கே நகை கடை, ட்ரெஸ்ஸு கடை, நம்மளுக்கு நோட்டீஸ் கூட வந்து தமிழில் இந்த வெள்ளி தங்கம் அதை ரிலேட்டடாக கொடுப்பாங்களா அந்த மாதிரியெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் இந்த ஒரு கடைக்கு தான் போய் சாப்பிட்டோம். எனக்கு டேஸ்ட்டும் பிடிக்கல, அது எனக்கு பிடிக்கவே இல்லைங்க, அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ அதை ஓகேவா அன்றைக்கி வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபையே இல்லை சாப்பிட்டது. சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போயிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் நைட் வந்து இந்த ஐஃபில் டவரில் வந்து எவ்ரி 1 hour வந்து பார்த்திங்கன்னா அந்த லைட்ஸ் போடுறாங்கள்ல, அந்த ஸ்பார்க்லிங் லைட்டு, அது வந்து ஒரு 5 to 10 minutes போடுவாங்களாமா. அது பார்க்குறக்காக வந்தோம். 10 o'clock நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். சரி 11 o'clock பார்க்கலான்ட்டு அந்த நைட் வியூ பார்க்குறக்கு அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. அங்கே பாட்டு டான்ஸுன்னு சொல்லி நிறைய குரூப் குரூப்பாக நின்று பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது சூப்பராக இருந்தது. அதுவும் இந்த நைட் வியூ பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு அங்கேருந்து கிளம்புறக்கும் மனசே இல்லை. ஏன்னா 11:30 11:40க்கு தான் நாங்கள் கிளம்புனோம். நெக்ஸ்ட்டு இதுவுமே 12 o'clock போடுங்க, அது வரைக்கும் இருக்கலான்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு அழகாக இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு அங்கேயே வந்து 2-3 கடை வந்து அந்த க்ரெப்பு அதெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க, ஐஸ்கிரீம்ஸ் எல்லாம். குட்டீஸ்க்கு அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு அப்படியே ரூமுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பாரிஸ் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி நெக்ஸ்ட்டு வந்து டிஸ்னிலேண்டோட குட்டீஸோட ஃபேவரட் ஸ்பாட்டு, அதையும் நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.